தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதற்கு பல சம்பவங்கள் முன்னுதாரணமாக உள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள we. Chathirapatti காவல் நிலையத்தில் மர்ம நபர்கள் புகுந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். காவல் நிலையத்தை பார்வையிட சென்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB உதயகுமாரை தடுத்து நிறுத்தி கைது செய்ததற்கும் எல் முருகன் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளார். சாதாரண மக்களை தாண்டி தற்போது காவல்துறையினருக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் இருப்பதாக விமர்சனம் செய்துள்ள இணையமைச்சர், காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த துறையை சரியாக கவனிக்கிறாரா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். சென்னை ஆளுநர் மாளிகையில் மரக்கன்றுகள் நடப்பட்ட பகுதிக்கு கம்பர் வனம் பூங்கா என்ற பெயரை ஆளுநர் RN Ravi சூட்டியுள்ளார். கடந்த 7ஆம் தேதி ஆளுநர் மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi மற்றும் அவரது துணைவியார் லட்சுமி ரவி ஆகியோர் 27 மரக்கன்றுகளை நட்டனர். ஒரு மரக்கன்று தாயின் பெயரில் என்ற திட்டத்தின்படி இந்த மரக்கன்றுகள் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி நடப்பட்டன. அப்போது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிலையில் மரக்கன்றுகள் நடப்பட்ட பகுதிக்கு கம்பர்வனம் பூங்கா என்ற பெயரை ஆளுநர் RN Ravi இன்று சூட்டி தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். வயது வந்தோருக்கான எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் படித்து 5 லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ள நிலையில் தமிழகம் முதலிடம் பிடித்திருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த 100% தேர்ச்சி இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளதை எடுத்துக் காட்டுவதாகவும், அறிவொளியேற்றும் இந்த சாதனைக்கு உழைத்த பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்க பணியாளர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் நேற்று மர்ம நபர்கள் புகுந்து சூறையாடியதாக கூறப்படும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். காவல் நிலையத்தையே பாதுகாக்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களை எப்படி பாதுகாப்பார் என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டோர் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழர்களையும் தமிழையும் மையமாக வைத்து அரசியல் செய்யும் திமுகவிற்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பதில் அளிப்பார்கள் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருவாரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு கொடுக்கும் நிதியை பயன்படுத்திக் கொள்ளும் திமுக அரசு அது தங்களுடைய அரசே அளிப்பதாக தவறான செய்தியை பரப்பி வருவதாக விமர்சனம் செய்தார். தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றும் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
நீட் தேர்வுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை திமுக நிறுத்த வேண்டும் என பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீட் தேர்வு எழுதிய தமிழக மாணவர்களில் 76,181 மாணவர்கள் தகுதி மதிப்பெண்கள் பெற்றிருப்பதாகவும், முதல் 100 இடங்களில் 6 இடங்களை தமிழக மாணவர்கள் பிடித்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இத்தகைய சூழ்நிலையில் நீட் தேர்வு குறித்து பொய்யான பிரச்சாரங்களை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். பள்ளிகள் துவங்கி 2 வாரங்கள் ஆன நிலையில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவ மாணவியரின் சேர்க்கையினை திமுக அரசு பூர்த்தி செய்யவில்லை என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ஆண்டு RTE சேர்க்கைக்கான இணையதளத்தை திறக்காமல் காலதாமதம் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மற்றும் நடுத்தர மாணவர்களின் கல்வியோடு விளையாடுவதை திமுக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார்.